பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தை ஐந்து. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் மென்மேலும் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மிடம் மட்டும் தங்கி விடாதபடி அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களோடும் நம்முடைய பிள்ளைகளோடும் நம்முடைய பேர பிள்ளைகளோடும் தாய் தகப்பனோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தின் ஆவியை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகளுடைய முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட போவது இல்லை என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய ஒரு சோக காரியம் என்னவென்றால் அவன் அவமானம் அடையக்கூடிய சூழ்நிலையிலே நாம் பள்ளியிலே படிக்கும் பொழுது ஒரு வேளை நம்முடைய ஆசிரியர்களுக்கு தெரியாமல் நாம் காப்பி அடித்து பரீட்சையிலே மாட்டியிருக்கலாம். அந்த சூழ்நிலையிலே அனைத்து மாணவர்களுக்கு முன்பாக எழுந்து நிற்கும் பொழுது நமக்குள் ஒரு அவமானம் கடந்து வருகின்றது. சில பேர் இந்த சூழ்நிலையில் கடந்து வந்திருக்கலாம். அதன் பிறகு என்ன சொல்வார்கள் அந்த சிறுவர்கள்? இனி நான் பள்ளிக்கூடத்திற்கு போக மாட்டேன், நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் தாய் தகப்பனை வேதனைப்படுத்துவார்கள். ஏனென்றால் அவமானம் அடைந்த அந்த இடத்திற்குள் இரண்டாவது கடந்து செல்ல யாரும் விரும்புவது இல்லை. அதே போல் தன்னுடைய பிள்ளைகள் கா காதல் வகைப்பட்டு மற்றவர்களை அன்பு செய்து, ஒரு பெண் மற்ற ஒரு மகனை அன்பு செய்து தன்னுடைய தாய் தகப்பனை விட்டு விட்டு வீட்டை விட்டு ஓடக்கூடிய நேரத்திலே அந்த இரண்டு குடும்பங்களுமே அவமானம் அடைகின்றது. சில நேரங்கள் நினைக்கலாம், ஐயோ என்னுடைய மகன் போய்விட்டானே, என்னுடைய மகள் போய்விட்டாளே என்று சொல்லி உங்களுடைய தாய் தகப்பன் கண்ணீர் விடலாம். பிரியமானவர்களே, தாய் தகப்பனுடைய கண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையிலே சாபத்தை கொண்டு வரும். உங்களுடைய தாய் தகப்பனுக்கு எதிராக உதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த கண்ணீரும் அவருடைய மன வேதனையும் உங்களுக்குள் சாபத்தை கொண்டு வந்து உங்க குடும்பத்தை அழித்து விடும். எனவே யார் யாரெல்லாம் தாய் தகப்பனை காயப்படுத்தி இருக்கிறீர்களோ, அவர்கள் உங்களால் அழுதிருக்கிறார்களோ, உங்களுடைய தாய் தகப்பனை நீங்கள் அவமானப்படுத்தி இருக்கலாம். அந்த இடத்தில் இருந்து அவர்கள் தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் இன்னும் தலையை தொங்க போட்டு நடந்து கொண்டு இருக்கலாம். அவர்களிடம் போய் மன்னிப்பு கேளுங்கள். நான் செய்தது தவறு என்று சொல்லி மன்னிப்பு கேளுங்கள். அவருடைய ஆனந்த கண்ணீர், அந்த மகிழ்ச்சியின் கண்ணீர் சாபத்தின் கண்ணீரை எடுத்து மாற்றிவிடும். அதே போல் பாருங்கள், லஞ்சம் வாங்கக்கூடிய அதிகாரிகள் உண்டு. நான் குறிப்பிட்ட நபரை மட்டும் சொல்வது இல்லை. குறிப்பாக அரசு பணியில் இருக்கிறவர்கள் அரசு கொடுக்கக்கூடிய சம்பளத்திற்கு மேலாக அரசாங்கத்தை ஏமாற்றி அங்கே லஞ்சம் வாங்கி சில காரியங்களை செய்யலாம். லஞ்சம் வாங்கி மாட்டக்கூடியவர்கள் அவமானத்தோடு செல்வதை நாம் பல சோசியல் மீடியாவில் பார்த்திருக்கலாம். விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்களோ ஆண்களோ அவர்களை போய் காவல் அதிகாரிகள் கைது செய்யக்கூடிய நேரத்திலே தலை குனிந்து முகத்தை மறைத்து கொண்டு அவமானத்தோடு செல்லலாம். பிரியமானவர்களே, அவமானத்திலே பல வகைகள் இருக்கின்றன. இந்த நான் சொன்ன அந்த அவமானங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்த்தீர்கள் என்றால் இது நம்முடைய சொந்த நாட்டத்தினால் நாம் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இன்னொரு வகையான அவமானம் இருக்கின்றது. செய்யாத தவறுக்காக, பேசாத வார்த்தைக்காக, வாங்காத லஞ்சத்திற்காக, நேர்மையாக நடந்ததற்காக, உண்மையை பேசியதற்காக நாம் காயப்பட்டு அவமானப்பட்டு நாம் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்ப்பாரை தவிர அவர்கள் விழுந்த இடத்தில், அவமானப்பட்ட இடத்தில் இருந்து உயர்த்தி அவர்களை தாங்கிக் கொள்வார். Praise the Lord. இதுதான் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவமானப்பட்ட தன்னுடைய சகோதரர்கள் நடுவிலே ஆண்டவர் உயர்த்தினார். தாவீதினுடைய வாழ்க்கையை பாருங்கள். எவ்வளவோ தாவீதினுடைய மனைவி மீகாள் அவர் ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழைக்கு முன்பா முன்பாக நடனமாடி வந்த பொழுது பார், ஒரு பணிப்பெண்ணை போல அரச உடையை துறந்து இவன் இவ்வாறு கோமாளியை போல நடனமாடுகிறானே என்று சொல்லி அவமானப்படுத்திய வேளையிலே நான் இன்னும் என்னை கடையவனாக்கிக் கொள்வேன், என் ஆண்டவருக்கு முன்பாக நான் என்னை தாழ்த்திக் கொள்வேன் என்று சொல்லி அவர் நடனமாடிக்கொண்டு அந்த உடன்படிக்கை பேழைக்கு முன்பாக வந்தார். பாருங்கள், நடந்தது என்ன? மீகாளுக்கு சாகும் வரை குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்து ஆசீர்வதித்தார். உங்களுடைய குடும்பத்திலும் யாராவது உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ என்னை தேடி வந்திருக்கின்றார், நீ அவமானப்படுவது இல்லை.
உன்னோடு நான் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ செய்யக்கூடிய காரியம் என்னை உற்று கவனி, என்னோடு கடந்து வா, என்னோடு தங்கி இரு, இந்த உபவாச நாட்களிலே என்னோடு பேசு. உன்னுடைய உடலை மட்டும் வருத்தி கொள்கிறாயே, உன்னுடைய உள்ளத்தையும் நீ வருத்தி கொண்டு என்னிடம் வா என்று சொல்லி ஆண்டவர் அளவு அழைப்பு விடுவிக்கின்றார். எப்படி தெரியுமா? தானியேல் ஆறாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தன் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளில் இருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தினார் தாவீது. Praise the Lord. தாவீது மூன்று வேளையும் ஆண்டவருக்கு முன்பாக நின்று நன்றி செலுத்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். ஆண்டவர் அவரை ஒரு அதிகாரியாக உயர்த்தினார். அங்கு பார்வோனின் நடுவிலே நெபுகத்நேசர் அவருடைய அரண்மனையிலே அவரை ஒரு கவர்னராக உயர்த்தி அவரை ஆசீர்வதித்தார். இது ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, இதுவரை நீங்கள் ஒருவேளை ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம். ஜெப நேரத்தை நீங்கள் கூட்டுங்கள். இறை வார்த்தையை வாசிப்பதில் கவனம் செலுத்துங்கள். ஜெபமாலை சொல்லுங்கள் அதிகமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவைக்கு முன்பாக நின்று நீங்கள் செய்த பாவத்திற்காக மார்போடு அடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு அழுது நீங்கள் புலம்புங்கள். ஆண்டவர் உங்களுடைய புலம்பலை கேட்பார். எனவேதான் நீதிமொழிகள் மூன்று ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை உன் கண் முன்பாக வைத்து செய், மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் என் ஆண்டவரை முன்பாக வைத்து செல்வை செய்வேன், என் ஆண்டவரை மனதில் வைத்து நான் நடப்பேன், என் ஆண்டவரோடு பேசிதான் முடிவெடுப்பேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். எனவே தான் தோல்வியுற்ற இடத்தில், அவமானமற்ற இடத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். என்னுடைய வாழ்க்கையில் அப்படி அனுபவம் இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே புலம்பல் மூன்று நாற்பத்தி ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணக இறைவனை நோக்கி நம் இதயத்தையும் கைகளையும் உயர்த்துவோம் என்று. மனிதர்களை நோக்கி கைகளை உயர்த்திருக்கலாம், மனிதரிடம் போய் உதவி செய்யுங்கள் என்று கேட்டிருக்கலாம். அவமானம் அடைந்து விட்டேன், கடன் வாங்கிவிட்டேன், என்னுடைய வீட்டை ஜப்தி செய்ய வந்திருக்கிறார்கள், நான் கார் வாங்கியிருக்கிறேன் இஎம்ஐயில், அதை எடுத்து செல்ல வந்திருக்கிறார்கள், பணம் கொடுத்து உதவி செய்யுங்கள் என்று மனிதர்களை நம்பி கைகளை நீட்டியிருக்கலாம். இந்த நாளிலே கடவுளை நோக்கி கைகளை உயர்த்துங்கள். கடவுளை நோக்கி கை நீட்ட வேண்டாம், கடவுளை நோக்கி கைகளை உயர்த்தி நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய இதயத்தை பார்த்து உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த அருமையான நேரத்திலே அவர் நம்முடைய முகம் ஒரு நாள் அவமானம் அடைவது இல்லை என்கின்ற நம்பிக்கையோடு அவரை நோக்கி இந்த நேரத்தில் நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த காலை வேளையிலே அநேக பிள்ளைகள் அவமானம் அடைந்த சூழ்நிலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அல்லது ஆண்டவரே, அவமானம் அடைந்த நாட்கள் உண்டு, அதனால் வந்த காயங்கள் உண்டு. அந்த காயங்களை அவர்களுடைய மனதிலே சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் வழியாக பாவத்தில் விழுந்திருக்கலாம், சோதனை அடைந்திருக்கலாம், சோதனையில் விழுந்து அவர்கள் தவித்துக் கொண்டு இருக்கலாம், உம்மை நோக்கி ஜெபிக்காதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது திருமுகத்தை பார்த்து ஆண்ட உம்மை நோக்கி மன்றாடுகிறார்களே, அவர்களுக்கு அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பீராக, மகிழ்ச்சியாய் மிளிர்வார்களாக. அவமானம் அடைந்த இடத்திலே அவருடைய முகத்தை நீர் உயர்த்தி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் உம்மை நோக்கி இருக்கிறார்களே, உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும் அப்பா. பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளும். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.